வணக்கம் ராஜயாழினி.
வணக்கம் அண்ணா.
ஒரு கம்பீரமான பெயர் ராஜயாழினியோட பேரு. யாழினி அப்படிங்கிற பெயரே தமிழினுடைய சிறப்பை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு அற்புதமான பேரு. அதில் இன்னும் கம்பீரத்தை சேர்க்கிற மாதிரி ராஜயாழினி அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, எங்க குடும்பத்தினுடைய ஒரு குழந்தை, அது இந்த குவலயம் போற்றுகிற ஒரு குழந்தையா இருக்கணும் அப்படின்னு அவங்க குடும்பம் ஆசைப்பட்டிருக்கு. இப்ப வீட்டில் இருக்கிற இந்த பிள்ளை செல்வங்கள், இந்த மக்கட்பேறு, இதெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய பண்பாட்டை, பாரம்பரிய செழுமையை ஒவ்வொரு நாளும் கொண்டு போய் சேர்க்கிற மகத்தான பணி. அப்படி நமக்கு கிடைத்திருக்கிற நடுவர் தான் அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள். அவர் முன்னிலையில அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தைகளினுடைய அற்புதமான அந்த பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு மக்கட்பேறு அப்படிங்கிற ஒரு அற்புதமான அதிகாரத்தில் வள்ளுவர் பதிவு செய்திருக்கிறார். அதிலிருந்து ஒரு முத்து போன்ற ஒரு குறளை ராஜயாழினி இந்த மன்றத்தில் பேச ஆயத்தமாகி வந்திருக்கிறாங்க. நாமும் கைத்தட்டி உற்சாகமூட்டி பேச அழைக்கலாம். சிறப்பா பேசுங்க. வாழ்த்துகள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராஜயாழினி. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட திருக்குறள், பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. ஒரு மனிதன் பெறுகின்ற செல்வத்திலேயே மிகச்சிறந்த செல்வம் மக்கட்பேறு. அதுவும் அறிவறிந்த மக்கட்பேறு என்கிறார் நம் வள்ளுவர். அறிவறிந்த என்ற சொல் இறந்த காலம். அப்படி என்றால் குழந்தைகள் பிறக்கும் போதே அறிவோடுதான் பிறக்கிறார்களா என்ற கேள்வி என் மனதில் எழுகிறது. அதற்கு இரண்டு பொருள் உள்ளதாம். ஒன்று, அறிவான குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்ற அறிவான தாய் தந்தையரின் சிந்தனைக்கு ஏற்பார் போல அவர்களுக்கு அறிவான குழந்தைகள் பிறக்கிறார்கள். இன்னொன்று முன்னறிவு. ஒவ்வொரு வகுப்பு படிப்பதற்கு முன்பும் நாம் ஏதாவது ஒரு வகுப்பை முன்னறிவாக படித்திருப்போம். ஐந்தாம் வகுப்பிற்கு முன்பு நான்காம் வகுப்பு, ஏழாம் வகுப்பிற்கு முன்பு ஆறாம் வகுப்பு. ஆனால் முதல் வகுப்பு படிப்பதற்கு முன்பு நாம் எதனை முன்னறிவாக படித்திருப்போம் என்று கேட்டால் அதை ஒருவன் வரும்போதே கொண்டு வருகிறான். என்ன, வரும்போதே கொண்டு வருகிறானா? அதாவது ஒருவன் பிறக்கும் போதே அறிவுடையவனாக பிறக்கிறான். மக்கள் குழந்தைகளை பாராட்டும் பொழுது சொல்வார்கள், இந்த குழந்தையின் பெற்றோர் என்ன புண்ணியம் செய்தார்களோ இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்பார்கள். அதற்கு சான்றாக நாம் விளங்குவோம் என்று சொல்கிறேன். ஒரு குழந்தை கருவாகும் போது அந்த குழந்தை மட்டும் கருவாவதில்லை, அந்த குழந்தையின் தாய் தந்தையரின் சிந்தனையும் சேர்த்தே கருவாகிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய காந்தியடிகள் சொல்கிறார், சிறப்பு பொருந்திய வீட்டுக்கு இணையான பல்கலைக்கழகம் இல்லை. பெற்றோர்களே, ஆசிரியர்களே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னையின் வளர்ப்பினிலே என்கிறார்.
நண்பர்களே, நம்முடைய திறமைகளை வைத்து நம் பெற்றோருக்கு நாம் பெருமை தேடி தந்தாக வேண்டும். அது ஒரு குழந்தையாக நான் ஒரு கடமையாக எடுத்துக்கொள்கிறேன். இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு, அந்த நாட்டில் யாரெல்லாம் கருவுறுகிறார்களோ அந்த பெண்களை ஒரு காப்பகத்திற்கு அழைத்து செல்கிறது அந்த அரசாங்கம். அதில் அந்த பெண்கள் என்ன இசை கேட்க வேண்டும், எந்த படிப்பு படிக்க வேண்டும், எந்த உணவு உண்ண வேண்டும், எந்த உடல் பயிற்சி செய்ய வேண்டும், எவ்வளவு நேரம் உறங்க வேண்டும் என்பதை கூட அவர்களுக்கு கற்றுத் தருகிறார்கள். இதன் மூலமாக உலகிலேயே நோபல் பரிசை அதிகமாக பெற்ற நாடு இஸ்ரேலாக திகழ்கிறது. ஏன் நம் இந்தியாவில், குறிப்பாக நம் தமிழ்நாட்டில் சிறு வயதிலேயே ஞானத்தை பெற்ற திருஞான சம்பந்தர் கருவிலேயே ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்த பக்த பிரகலாதர், கருவிலேயே சக்கர வியூகத்தை கற்றுக்கொண்ட அபிமன்யு, ஏன் இன்று தன் திறமையை வைத்து உலகையே இந்தியாவை பார்க்க வைத்த உலகின் இளம் செஸ் வீரர் திரு குகேஷ் அவர்கள், பிரக்யானந்தா அவர்கள் எப்படி தன் திறமையை வைத்து தன் பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தந்தார்களோ அதே போல நாமும் நம் திறமையை வைத்து பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தருவோம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளுக்கு சான்றாக விளங்குவோம். அறிவறிந்த குழந்தைகள் என்கிறார்கள். அதுவும் அறிதலை அறியக்கூடிய குழந்தைகளை பெற வேண்டும். அதாவது அறிதலை அறியக்கூடிய ஆர்வத்தை பெறக்கூடிய குழந்தைகளை பெற வேண்டும் என்கிறார் நம் வள்ளுவர். அறிவறிந்த பெற்றோர்களுக்கே இப்படிப்பட்ட குழந்தைகள் பிறப்பார்கள். ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து தன்னிலை எய்தும் காலம் வரை அந்த குழந்தையை பொறுப்புடன் வளர்க்கும் பெற்றோர்களே அறிவறிந்த பெற்றோர்களாக கருதப்படுவர். நண்பர்களே, நாம் நம் திறமையை வைத்து பெற்றோர்களுக்கு நாம் பெருமை தேடி தந்தாக வேண்டும். நான் என் தாயின் கருவில் இருக்கும் பொழுது என் தாயின் கருவறையே எனக்கு ஒரு நூலகமாக மாறியதால் தான் நான் இன்று உங்கள் முன் இப்படி நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். அறிவான குழந்தைகளை பெற்று அவர்களை உலகறியச் செய்ய வேண்டும் என்ற எங்கள் பெற்றோரின் கனவை நினைவாக்கிக் கொண்டிருக்கிற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சிக்கும் தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகளுக்கும் என் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜயாழினி ஒரு சிறப்பான உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
இந்த மழலை செல்வங்களை பத்தி, குழந்தைகளை பத்தி பேசுறதுன்னா கேட்பதற்குமே இன்பமா இருக்கும். ஒரு கோவையை சார்ந்த ஒரு புது கவிஞன் ஒரு சின்ன கவிதை எழுதியிருந்தான். குழந்தைகள் எவ்வளவு பரிசுத்தமானவர்கள் அப்படிங்கிறத அந்த கவிதை பேசுது. ஒவ்வொரு முறை குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போதும், ஒவ்வொரு முறை குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போதும் கூடவே எடுத்து வருகிறாள் உடைந்து போன பொம்மைகளை என்று எழுதியிருந்தார்.
குழந்தைகள் அத்தனை பரிசுத்தமானவர்கள். ஆனால் அந்த குழந்தைகள் அறிவார்ந்த குழந்தைகளாக இருந்தால்தான் அது பெருமவற்றுள் யாமறிவது இல்லை என்கிற அந்த குறளுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத ஐந்து நிமிட பேச்சில் ராஜயாழினி ஒரு பல்கலைக்கழக பாடசாலை போல இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறார். ஆனாலும் கூட ராஜயாழினியின் இந்த பேச்சு பல்கலைக்கழகத்தில் எழுதிய தேர்வாக இருந்தாலும் கூட முனைவர் பட்டம் வழங்கலாமா வேண்டாமா என்பதை நடுவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த வகையில ராஜயாழினியின் இந்த அற்புதமான குரல் சார்ந்த பேச்சுக்கு என்ன மதிப்புரைகள் அப்படிங்கிறத கேட்கலாம். முதலில் எங்கள் பாசத்திற்குரிய சிறப்பு நடுவர் அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எங்களுக்கு தான் நீங்க ரொம்ப ட- ரொம்ப கடினமான ஒரு வேலையை கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே இந்த குரலுக்கு யார் ரொம்ப பொருத்தமானவங்கன்னா இவங்களுடைய தாயார் ரம்யாக்கா தான். நான் அவங்களோட பட்டிமன்றத்தில் அதிகமாக பேசியிருக்கேன். நீங்க கருவில் இருக்கிறப்பலாம் அவங்க பட்டிமன்றத்துக்கு நிறையா வந்து பேசின காரணத்தினால இவங்க சொன்ன மாதிரியே இவங்களும் ஒரு பேச்சாளராக வந்து அமர்ந்திருக்காங்க. அதுக்கு முதல்ல உங்களுடைய தாயாருக்கும் குழந்தைக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். உங்களுடைய கைதட்டலோட உங்களுடைய இது ரொம்ப அருமையா இருந்தது. கொஞ்சம் பதட்டம் இருக்குப்பா, கொஞ்சம் அந்த அடுத்த பாயிண்ட் நமக்கு ஞாபகம் வந்துடுமோ அப்படின்ற ஒரு கொஞ்சம் ஒரு பதட்ட நிலை இருக்கு. அதை மட்டும் நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுடைய தாய் போல ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக வருவீங்க. வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
நீ எப்படி பேசின அப்படிங்கிறது அப்புறம், முதல்ல இந்த குரலை நீ தேர்ந்தெடுத்த இல்லையா, அதற்காகவே உனக்கு அதிர அதிர கைத்தட்டல்கள் வழங்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி ஐயா.
உண்மையில் இந்த குரல் உனக்கானதல்ல, உன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஆனது. சொல்லப்போனா இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்ல குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் ஆனது இந்த குரல். அதனால இந்த குரலை வந்து எல்லா பெற்றோர்களுக்கும் உங்களை வந்து கஷ்டப்பட்டு ஊரிலிருந்து அழைத்து வந்து உங்களுக்கு பயிற்றுவித்து உணவு கொடுத்து உங்களுக்கு துணை நின்று நீங்கள் அப்படியே சிறப்பாக பேசுவதை பார்த்து பார்த்து பூரித்து போகின்ற, அறிவறிந்த மக்களை பார்த்து பூரித்து போகின்ற அந்த பெற்றோர்களுக்கு இந்த குரலை முதல்ல நான் டெடிகேட் பண்ணுறேன். கொஞ்சம் சோர்வாக இருப்பது போல தெரிந்தது உன்னுடைய உடல் மொழி, ஆனால் உள்ளடக்கம் சிறப்பாக இருந்தது எப்போதும் போல. உன்னுடைய ஸ்டைல் வந்து ஒரு பழைய ஒரு வரலாற்று தலைப்பில் நீ பேசினாலும் எப்படியோ அதை யதார்த்த இந்த அன்றாட உலகத்தோடு நீ சம்பந்தப்படுத்தி பேசுவாய். அது ரொம்ப நன்றாக அமைந்திருந்தது இந்த பேச்சிலும். ஆனால் அடுத்த முறை இன்னும் ஒரு வேகத்தோட அந்த வழக்கமான உன்னுடைய அந்த துள்ளலான ஆற்றலோட அவைக்கு உன்னுடைய கருத்துக்களை வழங்கணும். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை தான் யாழினிக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் ராஜா யாழினிக்கு. மிக சிறப்பான ஒரு குரலை தேர்வு செய்து பேசியமைக்காக உங்களுக்கு பாராட்டு கிடைச்சிருக்கு. சிறப்பாக பேசியமைக்காகவும் பாராட்டு கிடைச்சிருக்கு. அதனால இன்னும் நிறைய செந்தமிழ் செல்வங்கள் பேச இருக்கிறார்கள். நிறைவுல என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.